விமர்சனம்லாம் இல்ல. அதான் வந்து உண்மை. நீங்க வந்து தோத்து போவோங்கிறதுனால அவங்க வேற வேற திட்டங்கள் வகுக்க பாக்குறாங்க. அந்த திட்டங்களும் பெருசா கை கொடுக்கல. கை கொடுக்கலன்னா லோக்கல்ல இருக்கிற தலைவர்கள் அதுக்கு வந்து ஒத்துழைக்க மறுக்கிறாங்க. ஏற்கனவே RSS வந்து ஒத்துழைக்க மறுக்குது. அது இந்த கூட்டம் நடந்து முடிஞ்சாதான் தெரியும் அவங்க என்ன முடிவுக்கு வராங்க அப்படின்றது. அது மட்டும் இல்லாம லோக்கல்ல இருக்கிற தலைவர்கள், துணை முதல்வராக இருக்கிறவங்க பலரும் வந்து இப்போ ஒத்துழைக்க மறுக்கிறாங்க. அவங்கவுங்க தங்களுடைய பதவிக்காக போட்டி போடுறாங்க அப்படிங்கிற நிலைமை வந்து. இதே நிலைமை தான் வந்து மகாராஷ்டிராவுல வந்தது. அதனால அவங்க கருத்து கணிப்பு அதை பார்த்துட்டு நீங்க தேதியை வந்து தள்ளி வச்சாங்க. 4 மாநில தேர்தல் அறிவிக்கப்பட்டிருந்த பட வேண்டிய நிலைமையில மகாராஷ்டிரா தேர்தல் தேதியே இன்னும் அறிவிக்கல அப்படிங்கிற காரணங்கள்லாம் இருக்கு. அதே போலதான் ஹரியானாவில இன்றைக்கு ஒரு பிரச்சனை வந்திருக்கு. லோக்கல் லீடர்ஸ் வந்து பல பேர் வந்து மத்திய மோடி அமித்ஷா கிட்ட நேரடியா தொடர்பு கொண்டு நாங்க அவங்களுக்கான சீட்டு வந்து கேட்கறாங்க. அவங்களும் வந்து சிலருக்கு சீட்டை அறிவிக்கிறாங்க. அப்போ வந்து லோக்கல்ல பிரச்சனை வருது. அப்படி ஒரு இப்போ இவங்க சுனிதா துக்கல் அப்படிங்கிறவங்க நஸ்ரியா அப்படிங்கிற தொகுதியில நான் போட்டியிடுவேன்னு வெளிப்படையா அறிவிக்கிறாங்க. அப்போ அந்த தொகுதியில மற்றவர்கள் வந்து ஏற்கனவே எம்எல்ஏவா இருக்கிறவங்க அதுல நாங்க போட்டியிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாவட்ட தலைவர்கள், லோக்கல்ல இருக்கிற எம்எல்ஏ, இது போன்ற ஒரு 4-5 பேர் சேர்ந்து மத்திய கமிட்டிக்கு கடிதம் எழுதியிருக்காங்க. அவங்க இந்த மாதிரி சுனிதா துக்கல் இந்த தொகுதியில என்னன்னா நாங்கெல்லாம் வந்து ஒத்துழைக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பு. இது மாதிரி பல இடங்கள்ல பல தொகுதிகள்ல இந்த மாதிரி பிரச்சனைகள். ஒரு பக்கம் அவங்களுடைய செல்வாக்கு எப்படி அண்ணாமலை நேரடியா அமித்ஷா கிட்ட பேசிட்டு வர்றாருல, இங்க லோக்கல்ல எவ்வளவு பேர் இருக்கும்போது நேரடியா அமித்ஷா கிட்ட பேசிட்டு வர்ற மாதிரி அங்க இப்ப சிலர் வந்து அப்படி முயற்சி பண்றாங்க. பணத்தை வைத்தோ இல்ல அவருடைய அதிகார பலத்தை வைத்தோ வந்து சீட்டு வாங்க முயற்சி பண்றாங்க. அது வந்து லோக்கல்ல இருக்கிற லீடரை கடுமையா கோபத்துக்குள்ளாக்குது. நம்ம ஒட்டுமொத்தமாவே தேர்தலை நாங்கள் புறக்கணிப்போம், ஒத்துழைக்க மாட்டோம் அப்படிங்கிற இடத்துக்கு வந்திருக்காங்க. அது ஒரு முக்கியமான காரணமா இருக்குங்கிறது தான் இன்றைக்கு வந்து லோக்கல்ல இருக்கிற செய்தி. அந்த வகையில தேதியை வந்து 1ஆம் தேதி, அக்டோபர் 1ஆம் தேதி நடக்க வேண்டிய இருந்த தேர்தலை 5ஆம் தேதி தள்ளி வச்சிருக்காங்க அப்படிங்கிறது. இன்னொன்னு 8ஆம் தேதி, ஏற்கனவே 5ஆம் தேதி ரிசல்ட் வரும், இப்போ வந்து 8ஆம் தேதிக்கு மாத்திருக்காங்க. இதுல ஒரு பெரிய குழப்பம் இல்லை. ஆனா இன்னொரு பக்கம் காஷ்மீர்ல 1ஆம் தேதி நடக்குது, திட்டமிட்டவாறு தான் நடக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் தள்ளி வைப்பாங்களாங்கிறது இன்னும் போக போக தான் தெரியும். இப்போதைக்கு 1ஆம் தேதி நடக்குது, 5ஆம் தேதி ரிசல்ட். இந்த ஹரியானா தேர்தலோடு சேர்த்து தான் அதுக்கும் ரிசல்ட் வரணும். ஆனா அதையும் இப்ப 8ஆம் தேதிக்கு மாத்திருக்காங்க. இதுல ஒரு பெரிய சந்தேகம் நமக்கு வருது. ஏற்கனவே வந்து அவரு குலாம் நபி ஆசாத் வந்து காங்கிரஸ்ல இருந்து பிரிஞ்சு ஒரு தனி கட்சி ஒண்ணு ஆரம்பிச்சாரு. ஆரம்பிச்சதும் ஆமா ஆமா அவர் வந்து அவர் இப்ப என்ன பிரச்சனைனா, அவர்கிட்ட இருந்து காங்கிரஸ்ல இருந்து நிறைய பேர் பிரிஞ்சு போய் சேர்ந்தாங்க. அப்புறம் அவர் கட்சியில இருந்து பிரிஞ்சு போய் சேர்ந்தவங்க எல்லாம் கட்சியில இருந்து நீக்கினாரு. இந்த விஷயங்கள்லாம் பார்த்துட்டு இருந்தோம். இப்போ வந்து அவர் வந்து இந்த போட்டியிட்ட இடத்துல நிக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி பின்வாங்க ஆரம்பிக்கிறாரு. 4 தொகுதியில இருந்து அவங்க கட்சியினுடைய வேட்பாளர்கள் வேட்பு மனுவை வந்து திரும்ப பெற்றிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி வந்திருக்கு.